தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி தங்களோட கோட்டைன்னு மார்த்தட்டிக்கிற கோயம்புத்தூர் தொகுதியில பூத் கமிட்டிக்கே ஆள் இல்லாம இருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து தினமலர் நாளிதழ் ஒரு கட்டுரையை வெளியிட்டு இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்ததால இந்த முறை தேர்தல் அரசியலுக்கு பதிலா தேர்தல் பணிகளை மட்டும் கவனிக்கலாம்னு முடிவு செஞ்சிருந்தாரு தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai. ஆனா பாஜக தேசிய தலைமை கொடுத்த அழுத்தத்துக்கு பணிஞ்சு அந்த கட்சிக்கு ரொம்ப சேஃபான தொகுதியா பார்க்கப்படுற கோவையில களமிறங்கி இருக்காரு. annamalai கோவையில போட்டியிட போறார்னு அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்து அங்க ஒரு தேர்தல் யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. திமுக அதிமுக வேட்பாளர்கள் மாத்தி மாத்தி annamalaiயை அட்டாக் பண்ண, annamalai வந்த பிறகு பாஜக வளர்ந்த மாதிரி அவர் எம்பி ஆன பிறகு கோவையும் வளரும்னு அவரோட ஆதரவாளர்கள் பதிலடி கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலைமையில தான் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வேலைகள்ல இறங்கின annamalaiக்கு இன்னொரு இடி வந்து இறங்கி இருக்கு. பாஜகவோட கட்டமைப்பு படி மண்டல கேந்திரா, சக்தி கேந்திரான்னு பல அடுக்குகள்ல நிர்வாகிகள் நியமிக்கப்படுவாங்க. இதுல சக்தி கேந்திராவுக்கு கீழே ஆறு ஏழு பூத் கமிட்டிகள் இடம்பெறும். தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கதால கோவையில இந்த பூத் கமிட்டிகள் இருக்க சக்தி கேந்திராவுக்கு தேர்தல் செலவுகளுக்கான பணத்தை பட்டுவாடா செய்ய சமீபத்துல ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்துல annamalai நியமித்திருக்கிற பிரதிநிதிகள் சக்தி கேந்திரா நிர்வாகிகளை அழைச்சு பூத் கமிட்டி மெம்பர்ஸுக்கு பணம் பட்டுவாடா செய்ய போறோம், அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்தப்போ annamalaiயோட நிர்வாகிகள் பட்டியலில் இருந்த பெயரை வாசிக்க வாசிக்க வெறும் பெயர் மட்டும் இருக்கு, ஆளை காணாங்கிற கதையாகி இருக்கு. அப்போதான் பூத் கமிட்டியில வெறும் பேரு மட்டும்தான் இருக்கு, அப்படி ஒரு ஆளே இல்லைங்கிற உண்மை தெரிய வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி கோவை மாவட்ட தலைவர் பொறுப்புல இருந்த பாலாஜி உத்தம ராமசாமியை ஏமாற்றி இந்த பெயர்கள் சேர்க்கப்பட்டதும், இதை வச்சு தேர்தல் சமயத்துல பணத்தை சுருட்ட திட்டம் போட்டதும் annamalai ஆட்கள் நடத்தின விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம எஞ்சி இருக்க ஒரு சில பூத் கமிட்டிகளுக்கும் சில நாட்களுக்கு முன்னாடி தான் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கும் தேர்தல் நடவடிக்கைகள் பற்றி எதுவும் தெரியலைங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. நகர பகுதியிலேயே இப்படின்னா கிராம பகுதியில கட்சியோட கட்டமைப்பு எப்படி இருக்கும்னு கலக்கம் அடைஞ்சிருக்காங்க annamalaiயோட ஆட்கள். இந்த செய்தி கோவை அரசியல் வட்டாரத்துல பரவ அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி உள்ளிட்ட அதிமுக பெருந்தலைகள் கோவையில பாஜகவுக்கு பூத் கமிட்டிக்கே ஆள் இல்லைன்னு அரசியல் மேடைகள்ல annamalaiயை கலாய்க்க தொடங்கி இருக்காங்க.